ஆத்ம அமைதி தரும் யோகி ராம்சுரத்குமார். பிறப்பின் பெரும் மகிழ்ச்சி இறப்பின் உண்மையில் ஒடுங்குகிறது. வாழ்வின் நிலையாமையை உணர்த்தும் இந்த மரணம்தான் ஞானக் கனவின் முதல் தீப்பொறி. ஒவ்வொரு ஞானிக்கும் மரணம் என்ற அந்த பொறிதான் ஞானத்தின் தூண்டுகோலாய் இருக்கிறது. அப்படித்தான் விளையாட்டாய் எறிந்த கயிற்றின் பாரம் தாங்காமல் இறந்த குருவியின் மரணம் ஏற்படுத்திய தாக்கம் ராம்சுரத்குன்வரை விசிறி சாமியாராக மாற்றியது. பிறப்பு கங்கைக் கரையில் அமைந்திருக்கும் நர்தரா என்ற கிராமத்தில் ராம்தத் குன்வர், குசுமா தேவி தம்பதியினருக்கு இரண்டாவது மகனாக டிசம்பர் 1, 1918 அன்று பிறந்தவர் ராம்சுரத்குன்வர். கங்கை கரையில் வளர்ந்ததால் சிறுவயதிலிருந்தே சாதுக்களிடம் பழகும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அதனால் அப்போதிருந்தே ஆன்மீக சிந்தனைகளின் பக்கம் அவர் கவனம் திரும்பியது. குருவி மரணம். ஒரு நாள் கிணற்றில் நீர் இறைக்கும்போது கிணற்று மேட்டில் ஒரு குருவி வந்தமர்ந்தது. அதைக் கண்டு விளையாட்டாக கயிற்றை அதன் மேல் விட்டெறிய குருவியோ அடிபட்டு இறந்து போனது. அறியாமல் செய்த தவறால் குருவி இறந்ததை எண்ணி கண்ணீர் விட்டு அழுதார். அந்த மரணம் அவர் மனதை உலுக்கியது. வாழ்வின் நிலையாமையை உணர்த்திய அந்த மரணம் அவரது ஞானத் தேடலுக்கு முதல் படியாக அமைந்தது. தேடல். புத்தகங்களில் தனது தேடலை தொடங்கியவருக்கு ராமகிருஷ்ணா பரமஹம்சரின் வாழ்க்கை வரலாறு ஒரு மாற்றத்தை உண்டாக்கியது. பரமஹம்சர் குறிப்பிடும் தெய்வீக பரவச நிலையை அடைய ஆவல் கொண்டார். இதற்கிடையே திருமணம் செய்து கொண்டு 3 பிள்ளைகளுக்கு தந்தையும் ஆனார். இல்லற வாழ்வில் இருந்தபோதும் மனம் மட்டும் இறையுணர்வையே நாடியது. கபாடியா பாபா என்ற சாதுவின் ஆலோசனைப்படி குருவைத் தேடி தென்னிந்தியாவுக்கு பயணித்தார். அரவிந்தர், ரமணர் மற்றும் பப்பா ராமதாஸ் ஆகிய மூவரையும் தனது குருவாக வரித்து கொண்டார். அரவிந்தர் மற்றும் ரமணரின் மறைவுக்குப் பிறகு பப்பா ராமதாசரின் ஆசிரமத்திலேயே தங்கியிருந்து குருவின் கட்டளைகளுக்கு பணிந்தார்.
ஞானசித்தி. ஒரு நாள் பப்பா ராமதாஸ் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தை உபதேசித்து இடைவிடாமல் ஜபிக்கும்படி கூறினார். ஒரு வார காலம் மோன நிலையில் அதை ஜெபித்த ராம்சுரத்குன்வர் ஞானசித்தி பெற்றார். குருவின் கட்டளைப்படி ஆசிரமத்தை விட்டு வெளியேறி திருவண்ணாமலையில் ஒரு பிச்சைக்காரனாக திரிந்தார். அவரது ஞானத்தால் ஈர்க்கப்பட்ட பக்தர்களுக்கு அருளாசிகளை வழங்கினார். பக்தர்களால் யோகி ராம்சுரத்குமார் மற்றும் காசி மகான் என்று அழைக்கப்பட்டார். அவர் தனது கையில் எப்போதும் விசிறிகளை பிடித்திருந்தபடியால் அவரை விசிறி சாமியார் என்றும் மக்கள் அழைத்தனர். ஞானகுரு. அவரை ஒரு சித்தராக பக்தர்கள் போற்றிய போதும் அவர் சித்து வேலைகள் எதுவும் செய்ததில்லை. பெரிய அளவில் அறிவுரைகளோ ஆலோசனைகளோ கூறியதில்லை. எளிமையான நாம ஜபத்தினாலேயே இறை உணர்வின் அனுபூதியை அடையலாம் என்பதையே உணர்த்தினார். நாடி வரும் பக்தர்களுக்கு என் தந்தை உன்னை ஆசிர்வதிக்கிறார் என்று கையை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். பெரும்பாலும் ஆத்ம ரீதியான அமைதியையே தேடியே பக்தர்கள் அவரை நாடினர். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு 20 பிப்ரவரி 2021 அன்று சமாதி நிலையை அடைந்தார். இருப்பினும் அவர் இன்றும் தங்களுக்கு ஆத்ம அமைதியை வழங்கி வருவதாக பக்தர்கள் நம்புகின்றனர். யோகிராம் சுரத்குமாரா, யோகிராம் சுரத்குமாரா, யோகிராம் சுரத்குமாரா, ஜெயகுருராயா.